செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் ராஜேஷ் எமது செய்தியாளருக்கு அளித்த சிறப்பு பேட்டி உள்ளிட்ட செய்திகள் இடம்பெறுகின்றன. உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு தாய்ப்பால் கொடுப்பதன் மூலம் தாய் மற்றும் குழந்தைக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் ராஜேஷ் அவர்கள் நமக்கு அளித்த சிறப்பு பேட்டி.
உலக தாய்ப்பால் ஊட்டும் வாரம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது என்றால் இதனுடைய முக்கியத்துவம் சொசைட்டியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வேண்டும். கம்யூனிட்டி ஒர்க்கர்ஸ், சொசைட்டியில் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ், தாய்மார்கள் மட்டுமில்லாமல் தந்தைமார்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த தாய்ப்பாலுடைய முக்கியத்துவம் தெரிய வேண்டும். இந்த வருடத்திற்கான theme closing the gap, breast feeding support for all. தாய்ப்பால் கொடுக்கறது தாய்க்கு மட்டும் கடமை கிடையாது. தாயை சுற்றி உள்ள உறவினர்கள், கம்யூனிட்டி, சொசைட்டி, சமுதாயம், ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல், ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஸ்டாஃப் நர்ஸ், டாக்டர்ஸ், இது எல்லாருடைய கடமையும். இவங்க எல்லாரும் சேர்ந்து மதருக்கு சப்போர்ட் பண்ணாதான் அவங்களுக்கு தாய்ப்பால் நல்லபடியாக வரும், தாய்ப்பால் கொடுக்கணுன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். மதருக்கு என்ன நன்மைகள்னா, மதருக்கு வந்து போஸ்ட்பார்ட்டம் ப்ளீடிங் வந்து இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆகிடும். அந்த டெலிவரி ஆனோடனே ப்ளீடிங் ஆகும் இல்லைங்களா, அது வந்து தாய்ப்பால் கொடுத்த உடனே அந்த ப்ளீடிங் வந்து இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆகிடும். அப்புறம் வந்து மதருக்கு வந்து போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன், சில மதர்ஸ் வந்து இந்த டிப்ரெசிவ் கண்டிஷனுக்கு போவாங்க டெலிவரிக்கு அப்புறம். அந்த மாதிரி பிரெஸ்ட் ஃபீடிங் இம்மீடியட்டாக பாப்பா பிறந்த உடனேயும் within half an hour breast feeding start பண்ணிட்டாங்கன்னா அந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் அப்படின்ற ஒரு இது மதர் போக மாட்டாங்க. அது இல்லாமல் ப்ரெக்னென்சியில் கெயின் ஆகிற வெயிட், ஸோ அந்த வெயிட் கெயின் எல்லாமே வந்து இந்த லாக்டேஷன், இந்த பால் கொடுக்கும்போது மதர் கெயின் ஆன எல்லா வெயிட்டையும் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் லாஸ் ஆகும் ப்ரெஸ்ட் ஃபீடிங் மூலமாக. எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் ஆறு மாதம் வரைக்கும் அவங்க கொடுத்தாங்கன்னா நல்லபடியாக வெயிட் லாஸ் ஆகும். அது இல்லாமல் மாதவிடாய் தள்ளி போகும். ஸோ இந்த மென்ஸ்ட்ரூவல் சைக்கிள் தள்ளி போகும். ஸோ மாதவிடாய் தள்ளி போகுது அப்படின்னா அவங்க அடுத்த குழந்தை கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் மூன்று வருடமாவது இடைவெளி வேண்டும் என்று அரசாங்கம் சொல்லிக்கிறது. ஸோ இது தாய்ப்பால் வந்து கண்டினியூஸாக ஒரு குழந்தைக்கு ரெண்டு வருஷம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதவிடாய் தள்ளி போய் அவங்க வந்து கன்சீவ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து மிக குறைவு. Breast cancer, ovarian cancer, uterus cancer இந்த மாதிரி வந்து நிறைய கேன்சர்ஸ் மதருக்கு வராது. பேபிக்கு என்ன பெனிஃபிட்ஸ் எடுத்துக்கணும்னா, மதர் மில்க் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய மில்க். ஸோ வந்து ஃபார்முலா மில்கை கம்பேர் பண்ணும்போதோ மற்ற கவுஸ் மில்க் கம்பேர் பண்ணும்போதோ மதர்ஸுடைய மில்க் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய மில்க்கு. இந்த மில்க் வந்து பேபிக்கு ஈஸியாக கிடைக்கும், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். வயிறு, குடல் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி எதுவுமே வந்து சைல்டுக்கு வராது. மோஷன் கொஞ்சம் ஃப்ரீயாக போவாங்க.
கேஸி வயிறு, அந்த கோலிக் பெயின், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து பேபிக்கு வராது. அது மட்டும் இல்லாமல் அந்த மதர்ஸ் மில்கில் கொலோஸ்ட்ரம்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் செக்ரேட் ஆகிற மில்க் பேர் தான் கொலோஸ்ட்ரம், சீம்பால். அதில் வந்து ஹை ப்ரோட்டீன், நிறைய இம்யூனிட்டி கொடுக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து அந்த கொலோஸ்ட்ரம் அவங்க குடித்தாங்கன்னா பேபிக்கு நல்ல இம்யூனிட்டி வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் வராமல் ப்ரிவெண்ட் ஆகும். பாப்பாவுக்கு வந்து டயரியா, இந்த லூஸ் ஸ்டூல்ஸ், அடிக்கடி வந்து இருமல், சளி, காய்ச்சல் பிடிச்சி டாக்டர் கிட்ட போகிறது, ஸோ இது எல்லாமே ப்ரிவெண்ட் ஆகும். அது இல்லாமல் பாப்பா வளர வளர இந்த வீசிங் ப்ராப்ளம், இந்த allergy, dust allergy, food allergy, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து தாய்ப்பால் குடிக்கிற பாப்பாவுக்கு கண்டிப்பாக வராது. பாப்பா வளர்ந்ததுக்கப்புறமா இந்த diabetes mellitus, sugar, blood pressure, hypertension, இந்த வீசிங் ப்ராப்ளம், குடல் problem, irritable bowel syndrome, inflammatory bowel disease, இந்த ப்ராப்ளம்லாம் வந்து வராது. அது இல்லாமல் obesity and over weight. So தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒபிசிட்டியும் ஓவர் வெயிட்டும் கண்டிப்பாக வராது. அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ தாய்ப்பாலில் வந்து மிக முக்கியமான ஒரு சில நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து இந்த ஹியூமன் மில்க் ஒலிகோசாக்கரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஹெச்எம்ஓ. அது அப்புறம் omega three, omega six fatty acids இருக்குது. இதை சாப்பிட்டா பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து நல்லாயிருக்கும், பிரெயின் க்ரோத் நல்லாயிருக்கும், இன்டலெக்சுவல் எபிலிட்டி நல்லாயிருக்கும், ஐக்யூ நல்லாயிருக்கும். Improving the health of the babies, குழந்தையோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்காக இதை செய்கிறோம். ரெண்டாவது, supporting the rights of human to breast feed any time anywhere. தாய்மார்கள் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் தன்னுடைய குழந்தைகளுக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் கொடுக்கறதுக்கான ரைட்ஸ் இருக்குது. அதை வந்து ஒரு சொசைட்டியாக, ஒரு கம்யூனிட்டியாக நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஹியூமன் மில்க் பேங்கிங் வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தொடங்கப்பட்டது. இது வந்து தாய்ப்பால் இல்லாத குழந்தைங்களுக்கு, பச்சிளம் குழந்தைகள், extreme preterm babies, less than thirty weeks delivery ஆகிற babies, less than one point five கேஜிக்கு டெலிவரி ஆகிற பேபிஸ்க்கு தாய்ப்பால் வந்து கிடைக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி உள்ள பேபிஸ்க்கு இந்த ஹியூமன் மில்க் பேங்கிங்லேருந்து நாங்கள் மில்க் வந்து எடுத்து பாப்பாவுக்கு தாய்ப்பால் கொடுத்தோம்னா பாப்பா வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் சீக்கிரம் வெயிட் கெயின் ஆகி என்ஐசியூலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி மதர் கிட்ட போய் சேருவாங்க. ஸோ இந்த ஹியூமன் மில்க் பேங்கிங் யார்கிட்டேருந்து நம்ம வாங்குவோம்னா, ஒரு ஹெல்த்தி மதர்ஸ் பேபிக்கு வந்து ஃபீடிங் கொடுக்குறாங்க. அந்த ஹெல்த்தி மதர்ஸ்க்கு வந்து எக்ஸசிவாக மில்க் செக்ரேட் ஆகும். அந்த மில்க் வந்து அவங்க வேஸ்ட் பண்ணாமல் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிவிட்டு எங்கள் டோனார்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து அந்த மில்கை வந்து எடுத்து கொடுத்தாங்கன்னா அதை நாங்கள் வந்து ஸ்டெரைலாக வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு எந்தெந்த பாப்பாவுக்கு வந்து தேவையோ அதை செலக்ட் பண்ணி அவங்களுக்குலாம் நாங்கள் கொடுப்போம். ஹியூமன் மில்க் பேங்கிங் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய தேவைப்படுற preterm baby, extreme preterm பேபிஸ்க்கு, தாய்ப்பால் கொடுக்க முடியாத மதர்ஸ்க்கு, மதர்ஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னால வந்து ஐசியூவில் இருக்காங்க, ஏதோ ஒரு மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அவங்க குழந்தைக்கு தாய்ப்பால் வந்து கொடுக்க முடியலன்னா அந்த மாதிரி மதர்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த ஹியூமன் மில்க் பேங்கிங் மூலமாக நாங்கள் வந்து மில்க்கை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருக்கோம்.
மத்திய அரசின் நெசவாளர் சேவை அமைப்பின் சார்பில் ஆடை அலங்கார அணிவகுப்பு சேலத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
கைத்தறி நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் வகையில் சேலத்தை மையமாக கொண்டு மத்திய அரசின் சார்பில் நெசவாளர் சேவை மையம் இயங்கி வருகிறது. இந்த மையத்தின் மூலம் சேலம், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, கரூர், திருச்சி ஆகிய எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கைத்தறி நெசவாளர்களுக்கு தொழில்நுட்ப உதவிகள் வழங்கப்படுகின்றன. கணினியின் துணை கொண்டு புதிய வடிவமைப்புகளை உருவாக்குவதற்கும் இங்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. நெசவாளர்களுக்கான தொழில்நுட்ப வசதிகளை மேம்படுத்தும் அதே நேரத்தில் அவர்களின் தயாரிப்புகளை பிரபலப்படுத்திடும் நோக்கில் மத்திய அரசின் நெசவாளர் சேவை மையம் சார்பில் எழுபது வகையான கைத்தறி ஆடைகளை கொண்டு ஆடை அலங்கார அணிவகுப்பு சேலத்தில் நடத்தப்பட்டது. இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் மாணவியர் கைத்தறி உடைகளை அணிந்தபடி அணிவகுத்து வந்தனர். உயர்தர திருமண ஆடைகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான கைத்தறி சேலைகளை அணிந்து வந்த காட்சி பார்வையாளர்களை பெரிதும் கவரும் வகையில் இருந்தது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பெங்காலி, அசாம், மராத்தி, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களின் கலாச்சாரத்தை கண் முன்னே நிறுத்திடும் வகையில் கைத்தறி ஆடைகளின் வடிவமைப்புகள் அமைந்திருந்தன. மேலும் இன்றைய இளைஞர்கள் விரும்பும் மேற்கத்திய வகை உடைகளும் முழுக்க முழுக்க கைத்தறி ஆடைகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் கைத்தறி ஆடைகளின் மகத்துவத்தையும் நெசவாளர்களின் முக்கியத்துவத்தையும் உணர்ந்து கொண்டதாக ஆடை அலங்கார அணிவகுப்பில் பங்கேற்ற மாணவியர் தெரிவித்தனர்.
இப்போ நிறைய பேர் சாரீஸ்லாம் வேர் பண்ணுறதில்ல. அதனால நாங்கள் வந்து இப்போ மாடர்னாகவும் ஃபேஷனாகவும் இதை வந்து வேர் பண்ணி இது பண்ணியிருக்கோம். அதை இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் வந்து சாரீஸ் வேர் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து இந்த ஃபேஷன் ஷோ பண்ணியிருக்கோம்.
நாங்கள் seventy two types of design பண்ணியிருக்கோம். அந்த செவன்ட்டி டூ டைப்ஸ்லேயும் வந்துட்டு ஒன்லி ஹேண்ட்லூம் ட்ரெஸ் வச்சு நாங்கள் ட்ரேப் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரேப்பிங் மூலிமா நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். இதில் நாங்கள் நிறையா டிசைன் பண்ணியிருக்கோம். நான் வேர் பண்ணியிருக்க ட்ரெஸ் வந்து தோத்திஸ் வேர் பண்ணியிருக்கேன்.
இந்த ஸ்டைல் வந்து எல்லாரும் வியர் பண்ணலாம், மாடலிங் பண்ணுற எல்லாரும் வியர் பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக பண்ணது seventy two seventy two designs model பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டிசைனும் எனக்கு புதுசாக இருந்துச்சு, நியூவாக பண்ண மாதிரி. இப்போ நான் க்ரியேட் பண்ணிக்கிறது இந்த ஒரு டிசைன் தான். மற்றவங்கள பார்த்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
நாங்கள் ட்ரேப் பண்ண சாரீஸ் எல்லாமே ஹேண்ட்லூம் பேஸ்டு தான், like cotton sarees and silk sarees. இதில் வந்து நாங்கள் different types of drape sarees பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறைய ஸ்டேட்டை நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மீனவர்களின் வாழ்வாதாரம், நலன் மற்றும் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளித்து மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். கடந்த ஜனவரி முதல் மே மாதம் வரையிலான காலகட்டத்தில் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை ஒன்பது புள்ளி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
ஃபிஜி நாட்டின் உயரிய விருதான Companion of the Order of Fiji குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவுக்கு வழங்கப்பட்டிருப்பதற்கு வாழ்த்து தெரிவித்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, இது இரு நாடுகளுக்கு இடையே வரலாற்று, கலாச்சார மற்றும் ராஜ்ய உறவுகளை வலுப்படுத்துவதாக கூறியுள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜின் நினைவு தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், பொது சேவையில் அவரது அர்ப்பணிப்பு மற்றும் தலைமைத்துவம் அனைவருக்கும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.